இந்த வாழ்க்கையில் எல்லாருமே அவங்க நினச்ச மாதிரி வாழணும்னு ரொம்பவே ஆசைப்படுவாங்க. ஆனால் ஒரு சில பேரால் மட்டும்தான் அவங்க நினச்ச லைஃப் அவங்களுக்கு கண்ணு முன்னாடி அந்த வாழ்க்கையில வாழ்ந்துட்டே இருப்பாங்க. ஒரு சில பேருக்கு அவங்க நினச்சது ஒன்று நடக்கிறது ஒன்றா இருக்கும். இதுக்கு காரணம் என்னன்னா, முதன்மையான ரீசன் அவங்களோட தாட் ப்ராசஸ் தான். உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும்னா நீங்கள் அந்த விஷயத்த ரொம்ப லவ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. அதாவது லா ஆஃப் அட்ராக்ஷன். இந்த ஒரு விஷயத்தை தான் நம் முன்னோர்கள் சொல்லாமல் போயிட்டாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியிலேயே ஃபேமஸான லீடர்ஸ், பொலிட்டீஷியன்ஸ், மியூசிஷியன்ஸ் அவங்களாம் இந்த சீக்ரெட்டை தெரிஞ்சனால தான் அவங்களோட கோலை எல்லாருமே அச்சீவ் பண்ணியிருக்காங்க. Plato, Shakespeare, Newton, Hugo, Beethoven, Lincoln, Emerson, Edison, Einstein. இந்த ஒரு விஷயத்த அவங்க புரிஞ்சுக்கிட்டனால தான் அவங்க மிகப்பெரிய மாமேதைகளாக இருந்திருக்காங்க. அந்த காலத்தில் அசாதாரணமான விஷயங்களை எல்லாமே சாதாரணமாக அவங்க வாழ்க்கையில் பண்ணி முடிச்சிட்டாங்க. மிகப்பெரிய சாதனைகளையும் பண்ணாங்க. இந்த சீக்ரெட் புக்கில் நிறைய ஆத்தர்ஸ் வந்து அவங்களோட விளக்கத்தை பகிர்ந்திருக்காங்க. அதுலேயும் ஜான் அஸ்ரஃப் தன்னோட வாழ்க்கையில் நடந்த உண்மையான ஒரு சம்பவத்தை அவர் இந்த புத்தகத்தில் விளக்கியிருக்காரு. ஜான் அஸ்ரஃப் இவர் October 7, 1961 Tel Aviv, இஸ்ரேலில் பிறந்தார். இவர் ஒரு மிகப்பெரிய entrepreneur, best selling author, renowned speaker, specialise in personal development and success strategies. John அஸ்ரஃப்க்கு law of attraction பற்றி அப்போ கொஞ்சம் தான் தெரிஞ்சிச்சு. அதை அப்ளை பண்ணி பார்க்கலான்னு சொல்லிட்டு அவர் 1995 ஒரு விஷன் போர்டு அவராக ஒன்று க்ரியேட் பண்ணுறாரு. விஷன் போர்டு என்னன்னா, அவரோட ஆசைகள், கனவுகள், இந்த மாதிரிலாம் கார் வாங்கணும், வாட்ச் வாங்கணும், தன்னோட சோல்மேட், தன்னோட ட்ரீம் லைஃப், இப்படி எல்லாமே அவரோட ஆசைகள் எல்லாத்தையும் பிக்சரைஸ் பண்ணி அந்த போர்டில் பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தாரு. அதை தான் அவர் விஷன் போர்டுன்னு அந்த சீக்ரெட் புக்கில் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஜான் அஸ்ரஃப் ஒர்க் பண்ணிட்டு இருந்த பீரியட்லேயே 5 வருஷத்தில் அவர் நிறைய இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆனார். கடைசியில் அவர் கலிஃபோர்னியாவில் குடியேறினார். 2000ல் கலிஃபோர்னியா போனக்கப்புறம் அவங்க அங்கே ஒரு வீடு வாங்குறாங்க. அந்த வீடு வாங்கினக்கப்புறம் ஒரு சில ரெனோவேஷன் ஒர்க்ஸ் பண்ணுறாங்க வருஷ கணக்காக. அதுக்கப்புறம் அவங்க பழைய வீட்டில் இருந்த ஒரு சில திங்ஸ் எல்லாம் இங்கே கொண்டு வர்றாங்க. ரெனோவேட் பண்ணுற ஒர்க்கோட அவங்களோட திங்ஸ் எல்லாமே செட்டப் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ அடுத்த நாள் ஜான் அஸ்ரஃப் ஆஃபீஸில் இருந்தார். அவரோட பையன் ஒரு பாக்ஸை எடுத்துகிட்டு போய் இந்த பாக்ஸை எனக்கு ஓப்பன் பண்ணி காமிங்கன்னு சொல்லிட்டு தன்னோட தந்தைகிட்ட கேட்குறாரு. அதுக்கு உடனே ஜான் அஸ்ரஃப் அந்த பாக்ஸ் எல்லாமே ஓப்பன் பண்ணுறாரு. அதில் ஒரு விஷயம் இருந்துச்சு, அதுதான் விஷன் போர்டு. அந்த விஷன் போர்டை காமிச்சு இதெல்லாம் நான் ஆசைப்பட்ட விஷயங்கள் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட பையன்கிட்ட காமிக்கிறாரு. அதில் Mercedes, sports car, watch, house இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. அவர் செகண்ட் விஷன் போர்டை பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியமாயிடுறாரு ஜான் அஸ்ரஃப். அதை பார்த்துட்டு அவர் ரொம்பவே கதறி அழுகிறாரு.
உடனே அவரோட பையன் கேட்குறாரு, அப்பா நீங்கள் ஏன் அழுகுறீங்கன்னு சொல்லிட்டு ஜான் அஸ்ரஃப்ட. அதுக்கு அவர் சொல்கிறாரு, நான் என்னோட கனவு வீட்டில் எப்படி வாழணும்னு நினச்சேனோ அதே மாதிரி தான் இந்த வீட்டை நான் கட்டி அந்த வீட்டில் நான் வாழ்ந்துட்டுருக்கேன். ஒரு கெஸ்ட் ஹவுஸ் இருக்கணும், டென்னிஸ் கோர்ட், மிகப்பெரிய மரம், செடி, கொடி இதுகளெல்லாம் வச்சு நான் ஒரு மிகப்பெரிய வீடை கட்டணும்னு தான் ஆசைப்பட்டேன். அவர் எப்படி ஆசைப்பட்டு அந்த விஷன் போர்டில் பிக்சரைஸ் பண்ணியிருந்தாரோ அதே மாதிரி தான் இந்த வீடை அவர் ரெனோவேட் பண்ணி அந்த வீட்டில் அவர் வாழ்ந்துட்டுருக்காரு. ஜான் அஸ்ரஃப் உணர்றாரு, லா ஆஃப் அட்ராக்ஷன் நல்லாவே ஒர்க் ஆகிருக்குதுன்னு சொல்லிட்டு அவர் ஆச்சரியமாயிடுறாரு. பவர் ஆஃப் விசுவலைசேஷனை பற்றின புரிதல் அவருக்கு அப்போ அதிகமாக இன்க்ரீஸ் ஆச்சு. அவர் படித்த எல்லா விஷயங்களையும் அவர் வாழ்க்கையில் பார்த்தனால லா ஆஃப் அட்ராக்ஷன் மேலே அவருக்கு ஒரு புதுவிதமான ஈர்ப்பு வந்ததோட மிகப்பெரிய நம்பிக்கை அவருக்குள்ள உண்டாச்சு. இந்த ஒரு சீக்ரெட்டை உணர்ந்ததால John Assaraf law of attraction அவரோட ட்ரீம்ஸ், கோல்ஸ் இந்த மாதிரி எல்லாத்துலேயும் அப்ளை பண்ண ஆரம்பிச்சார். அவர் மிகப்பெரிய கம்பெனிஸ் பில்ட் பண்ணார். ஆஸ் வெல் அஸ் அவரோட கனவு இல்லத்தையும் அவர் கட்டி முடிச்சார். அவர் நினச்ச வாழ்க்கையை அவர் ரொம்பவே சந்தோஷமாக வாழ ஆரம்பிச்சார். அது மட்டும் அல்லாமல் ஜான் அஸ்ரஃப் அவர் ஒரு மிகப்பெரிய நியூரோ பிரெயின் எக்ஸ்பர்ட்டும் கூட. நம்ம மூளை சம்பந்தப்பட்டமான ஆச்சரியமான தகவல்கள் பற்றி அவரோட புத்தகங்களில் நிறையவே எழுதியிருக்காரு. The Answer, Inner Size, Having It All, Unlock Your Hidden Brain Power, the Complete Vision Board Kit. இதில் முக்கியமாக the answer இந்த புக்கை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தெரியாத ஹிடன் ஆன்சர்ஸ், உங்கள் வாழ்க்கைக்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் இந்த புக்கில் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பாங்க. இந்த விஷன் போர்டை ஜான் அஸ்ரஃப் நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்லிட்டு உங்களுக்கு சொல்லியிருக்காரு. உங்களோட கற்பனை கலந்த ஆசைகளை நீங்கள் ஒரு போர்டில் பிக்சரைஸாக பேஸ்ட் பண்ணி அந்த போர்டில் ஒட்டிடணும். கார், பைக், நீங்கள் எந்த வீட்டில் வாழ்கிறீங்க, எந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணிக்கிறீங்க, எந்த மாதிரிலாம் லைஃப் ஸ்டைல் வேணுமோ நீங்கள் எல்லாத்தையும் அந்த போர்டில் பேஸ்ட் பண்ணிடணும். டெய்லியும் நீங்கள் எங்கே அந்த விஷயத்தை ஈஸியாக பார்ப்பீங்களோ அந்த இடத்துல நீங்கள் அந்த விஷன் போர்டை செட் பண்ணணும். அந்த விஷயம் உங்களுக்கு ஆல்ரெடி கிடைச்ச மாதிரி நீங்கள் ரொம்பவே கிராட்டிடியூட், நன்றி உணர்வோடு இருக்கணும்னு சொல்லியிருக்காரு ஜான் அஸ்ரஃப். நீங்கள் இதை டெய்லி கன்சிஸ்டன்சியாக ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் ஒரு சில மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. கடைசியாக நீங்கள் எந்த விஷயத்துக்கு ஆசைப்பட்டீங்களோ அந்த விஷயம் உங்களை தேடி தானாக வரும். இதுதான் லா ஆஃப் அட்ராக்ஷன்.
இதுக்கு உதாரணமாக இன்னொரு ஒரு உண்மை சம்பவத்தை சொல்லியிருக்காங்க சீக்ரெட் புக்கில். சீக்ரெட் வெப்சைட் ஃபாரமில் ஒரு பர்சன் ஒர்க் பண்ணிகிட்ருக்காரு. அவர் அந்த சீக்ரெட் மூவியை பார்த்துட்டாரு. அந்த மூவியை பார்த்தக்கப்புறம் அவருக்கு ஒரு ஏக்கம் இருக்குது, இந்த சீக்ரெட் மூவிக்கான டிவிடி நம்மள்கிட்ட இல்லைன்னு சொல்லி அவர் வருத்தப்படுறாரு. அதனால அவர் என்ன பண்ணுறாருன்னா ஒரு விஷன் போர்ட் கிரியேட் பண்ணுறாரு. அந்த விஷன் போர்டில் சீக்ரெட் மூவி டிவிடியை அவர் பேஸ்ட் பண்ணி ஒட்டுறாரு. அடுத்த 2 நாள் கழித்து இவருக்கு ஒரு வேலையை கொடுக்குறாங்க. சீக்ரெட் வெப்சைட் ஃபாரமில் நீங்கள் சீக்ரெட் டிவிடி கிவ் அவேன்ட்டு ஒரு போஸ்ட் போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அவரும் அந்த போஸ்ட் போட்டுறாரு. அந்த போஸ்ட் போடுறப்பே அவர் ரொம்பவே ஆர்வமாக போட்டார். அந்த போஸ்ட் போட்ட மறு நிமிஷம் அவர் அந்த வெப்சைட்டில் கமெண்ட் பண்ணுறாரு முதல் நபராக. இதில் முக்கியமாக என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இந்த வெப்சைட்டில் ஃபர்ஸ்ட் 10 மெம்பர்ஸ் யார் வந்து போஸ்ட் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த சீக்ரெட் டிவிடி கிவ் அவே ஃப்ரீயாக கிடைக்கும்னு சொல்லியிருந்தனால அவரே அதை போஸ்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. அது அவர் முதவே அவர் கமெண்ட் பண்ணிட்டாரு. தன்னோட விஷன் போர்டில் க்ரியேட் பண்ண அடுத்த 2 நாள்லையே அவரே அந்த போஸ்ட்டை போட்டு அவரே முத கமெண்ட் போட்டு தன்னோட ஆசையை அடைஞ்சாரு. அவரோட ஹெட் சொன்ன அந்த வேலையையும் முடிச்சிட்டாரு. ஆஸ் அ அவுட் சைடராக அவர் கமெண்ட் பண்ணனால அந்த டிவிடி அவருக்கு இலவசமாக அவருக்குன்னு சொந்தமாக கிடைச்சிச்சு. John Assaraf power of visualisation தன்னோட அம்மாட்டையும் அவர் கற்றுக்கிட்டதாகவும் ஒரு சில எக்ஸ்பீரியன்ஸில் அவர் சொல்லியிருக்காரு. அவர் சின்ன வயசாக இருந்தப்ப அவரோட அம்மா பர்டிகுலராக ஒரு வீடு வாங்கணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டாங்களாம். அது மட்டும் இல்லாமல் அந்த வீட்டுக்கு அவங்களோட பேரை எழுதி அவங்க நோட் பண்ணி வச்சுக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் அந்த வீடை வாங்குறதுக்கான முயற்சிகளும் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அவங்களோட கற்பனையில் அந்த வீட்டில் வாழ்கிற மாதிரி அவங்க ரொம்பவே கற்பனை பண்ணி வச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்தில் தான் அவங்களுக்கு ஒரு கால் வருது. இந்த மாதிரி வீடு விற்பனைக்கு வருது, நீங்கள் சொன்ன ஆஃபர் நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறோன்னு சொல்லிட்டு அவங்க சொல்கிறாங்க. அவங்க நினச்ச மாதிரி அந்த வீடை வாங்கிடுறாங்க. கனவு இல்லத்தை அடைஞ்சிட்டாங்க. அவரோட அம்மா ரொம்பவே ஆச்சரியமும் சந்தோஷமும் அடைஞ்சாங்க. இதே மாதிரி நீங்கள் நினைக்கிற விஷயத்துக்கு நிறைய கற்பனை பண்ணி பாருங்க. லா ஆஃப் அட்ராக்ஷன், நல்ல வைப்ஸை மட்டும் நீங்கள் அட்ராக்ட் பண்ணுங்க. நீங்கள் எந்த விஷயத்த அதிகமாக பார்க்குறீங்களோ, அதிகமாக கவர்ந்து இழுக்கிறீங்களோ அந்த விஷயமா நீங்கள் ஆகிடுறீங்க. உங்களோட கற்பனைக்கு அபரிவிதமான சக்தி இருக்குதுன்றதை நீங்கள் நம்ப ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் அற்புதங்கள் தானாக நடக்க ஆரம்பிக்கும். உங்கள் ஆசைகளை விஷுவலைஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களோட லட்சியம் கனவை அடைஞ்சே தீருவீங்க. சீக்ரெட்டை ஃபாலோ பண்ணுங்கள். லா ஆஃப் அட்ராக்ஷனை நல்லபடியாக அப்ளை பண்ணி உங்கள் வாழ்க்கையில் அதிசயங்கள் நடக்க காத்துட்ருக்கு. கண்டிப்பாக நடக்கும்.